பகவான் தான் குடியிருக்கக்கூடிய மலைக்கு தன்னுடைய பெயரை வைக்கல. Sabarimalai ன்னு பேர் வச்சதுக்கு காரணம் கூட அங்க தன்னை நோக்கி தவம் இருந்த சபரின்னு சொல்லக்கூடிய இந்த பக்திக்காக. நேர Dharisanam கொடுத்த மாத்திரத்துல அவள் ஜோதியாக மாறி பகவானுக்குள்ள ஐக்கியமாயிடுறார். மகிஷியை வதம் செய்து அவளுக்கும் அனுகிரகம் பண்றார். அழிக்கல, அவளுக்கு சாப விமோசனம் கொடுக்குறார். இந்த Dharisanam முடிச்சு நடை அடைச்ச உடனே மீண்டும் அடுத்த மாத நடை திறப்பு வரை பகவான் தவத்தில் ஆழ்ந்திருக்காருன்னு தான் ஐதீகம். எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு வேண்டி தான் மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு மருந்து கசக்கிறதான்னு பார்த்துட்டு குழந்தைகளுக்கு கொடுப்பாளோ, அதுபோல பக்தர்களுக்காகவே இன்றும் வாழ்ந்து கொண்டு பேசி கொண்டிருக்கக்கூடிய தெய்வமாக ஐயப்பன் வீற்றிருக்கிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
Sabarimala யில பகவான் குடிகொண்டிருப்பது யாருக்காக அப்படின்னு யோசிச்சு பார்த்தோமானா, தனக்காக இல்லை, பக்தர்களுக்காக மட்டும்தான் அவர் அங்கே குடியிருக்கார். நம்மை ஆட்கொள்ளணும், நமக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் அவருடைய லட்சியமாக இருக்குது. நமக்காக சேர்த்து அவர் தவம் இருக்கார். மாலை அணிந்திருக்கக்கூடிய பக்தர்களெல்லாம் கடுமையான விரதம் இருந்து Dharisanam பண்ண வராங்க. ஆனால் நம்மளையும் அறியாமல் சில தவறுகளை நம்ம செஞ்சிருவோமே, நம்முடைய விரதம் பூர்த்தியாகாமல் போயிடுமே அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட்டு நமக்கும் சேர்த்து பகவான் அங்கே தவம் இருக்கக்கூடிய கோலத்தில் ஒவ்வொரு மாதமும் அந்த Dharisanam முடிச்சு நடை அடைச்ச உடனே மீண்டும் அடுத்த மாத நடை திறப்பு வரை பகவான் தவத்தில் ஆழ்ந்திருக்காருன்னு தான் ஐதீகம். பண்டைய காலத்துலலாம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் கோவில் திறக்கும். அந்த ஒரு வருட காலம் பகவான் தவத்தில் இருந்தார். இப்போ மாத பூஜைகளுக்கு திறந்தாலும் கூட அந்த ஒரு ஒரு மாதம் நடை அடைக்கும் போதும் பகவான் மீண்டும் தவத்தில் ஆழ்ந்துடுறார் அப்படிங்கிறதான் ஐதீகம். அப்படி பக்தர்கள் வரக்கூடிய பக்தர்களுக்காக வேண்டி எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு வேண்டி தான் மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு மருந்து கசக்கிறதான்னு பார்த்துட்டு குழந்தைகளுக்கு கொடுப்பாளோ, அதுபோல வரக்கூடிய பக்தர்கள் கஷ்டப்படக்கூடாது, அவர்கள் விரதத்தில் குறை இருந்தாலும் அதற்கு வேண்டி நான் தவம் இருக்கேன்னு சொல்லி பகவான் தவம் இருக்காராம். அப்படி பக்தர்கள் மேல் அன்பு கொண்ட ஒரு தெய்வமாக Sabarimalai தெய்வம் அங்கே வீற்றிருக்கிறது. இதன் காரணமாக தான் அந்த Sabarimalai யுடைய பேரை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, பகவான் தான் குடியிருக்கக்கூடிய மலைக்கு தன்னுடைய பேரை வைக்கல. சாஸ்தா மலை அப்படின்னோ மணிகண்ட மலை அப்படின்னோ ஐயப்பன் மலைன்னோ வைக்கல. Sabarimalai ன்னு பேர் வச்சதுக்கு காரணம் கூட அங்கே தன்னை நோக்கி தவம் இருந்த சபரின்னு சொல்லக்கூடிய இந்த பக்திக்காக. ராமாயண சபரி கிடையாது இது, பல பேர் நினைப்பது போல. சபர குலத்தில் உதித்த மற்றொரு யோகினியாக விளங்கின ஒரு சபரி, அகத்திய மகரிஷியுடைய சிஷியாக விளங்கின அவள் பகவானுடைய பெருமைகளை கேட்டு பகவானை கண்ணால கூட பார்த்தது கிடையாது. ஆனால் அவருடைய பெருமையை தன்னுடைய குருநாதர் வாயிலாக கேட்டு அவருடைய வருகைக்காக காத்திருந்தாங்க. அப்போ மகிஷிவதம் புரிந்து மீண்டும் தேவலோகத்துக்கு திரும்ப தீர்மானித்த பகவான் தன்னுடைய பக்தியை ஆட்கொண்டு அவளுக்கு அனுகிரகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் Sabarimalai கோவிலில் குடிகொள்ளுவேங்கிற சங்கல்பத்தோடு அங்கே வர்றார். தனக்கு கோவில் அமைக்கணும்னு சொல்லும்போதும் தன்னுடைய தந்தை இடத்துல அதான் சொல்றார், என்னுடைய பக்தியை நான் ஆட்கொள்ள போகிறேன், அவளுடைய பெயரால் அந்த மலை விளங்கட்டும் அப்படின்னு. அங்க தனக்கு தன்னை நோக்கி தவம் இருக்கக்கூடிய அந்த சபரியின் முன்னாடி Dharisanam கொடுக்குறார். அவளை என்ன பிரார்த்தனை பண்றாளோ அதுபோல் அவளுக்கு மோட்சத்தை அனுகிரகம் பண்றார். வேற எதுவும் கேட்கல. பகவானிடத்துல வந்து எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், வீடு வேண்டும், வாசல் வேண்டும்னு கேட்கல. உன்னை பண்ணணுங்கிறது ஒண்ணுதான் என்னுடைய லட்சியமாக இருக்குன்னு தவம் பண்றா. அந்த தரிசனத்தை அவருக்கு கொடுக்குறா.
அது என்ன உதாரணம் சொல்கிறான் அப்படின்னா, ஒரு கற்பூர கட்டி இருக்குது. அந்த கற்பூர கட்டியை விளக்குக்கு பக்கத்தில் கொண்டு போனாலே அந்த கற்பூரம் அந்த விளக்குடைய அக்னியை தனக்குள்ளே உள்வாங்கி கொண்டு தானும் அக்னிமயமாக மாறிடும். அதுபோல பகவான் முன்னாடி பிரத்யட்சமாகி நின்ன உடனேயே அந்த கற்பூரம் அக்னியுள் கரைந்து விடுவது போல இந்த சபரியும் பகவானுக்குள் கரைந்து மோட்சத்தை அடைஞ்சுட்டாளாம். அப்படி அவளுக்கு ஒரு க்ஷணகாலம் தான் வந்து நின்று பேசி அதெல்லாம் இல்லை, நேர தரிசனம் கொடுத்த மாத்திரத்தில் அவள் ஜோதியாக மாறி பகவானுக்குள்ள ஐக்கியமாயிடுறான். அப்படி பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ற சங்கல்பத்தினுடைய அவதாரம் பண்ணின அந்த பகவான் அவருடைய அவதார நோக்கத்தில் முழுசா பார்த்தோம்னா ஒரு ஒரு தருணத்திலையும் தனக்காக அவர் எதுவும் பண்ணலை. முதல்ல உலக மக்கள் எல்லாம் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களை மகிழ்ச்சியுடைய துன்பத்திலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவதாரம் பண்றார். அங்கேயும் மக்களுக்காகத்தான் அவதாரம் பண்றாரு. ரெண்டாவது, பிள்ளை இல்லாத குறை இருக்கக்கூடிய அந்த மன்னனுக்கு அந்த பிள்ளை இல்லாத குறையை தீர்க்கணுங்கிறதுக்காக அவனுக்கு அனுகிரகம் பண்றார். நாட்டு மக்களுக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டங்கள் வருதோ தேச மக்களுக்கெல்லாம் போய் அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறார். தன்னுடைய குருவுக்கு ஒரு குறை இருந்தபோது தன்னுடைய குருநாதனுடைய மகன் பேச முடியாமல் இருந்தவனுக்கு ஊமை கருள் புரிந்தவனேன்னு சொல்லும்படி அவனை ஊமையை பேச வைத்து அனுகிரகம் பண்றார், அவனுக்காக உபகாரம் பண்றார். மக்களுக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டம் ஏற்பட்டதோ அவர்கள் ஒரு ஒருத்தரையும் தேடி தேடி போய் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் துன்பம் இருக்கோ அவர்கள் கேளாமலேயே அவருக்கு அவர்களை நாடி போய் தீர்த்து வைக்கிறார். தேவர்களுடைய துன்பத்தை நீப்ப நீக்குவதற்காக தனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் புலிப்பால் எடுக்க போறார். இறுதியாக மக மகிஷியை வதம் செய்து அவளுக்கும் அனுகிரகம் பண்றார். அழிக்கலை, அவளுக்கு சாப விமோசனம் கொடுக்கிறார். சபரிங்கிற அந்த பக்தைக்கு அனுகிரகம் பண்ணி இந்த மலை மேல் நான் நிரந்தரமாக வீற்றிருப்பேன், வரக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காகவும் நான் காத்திருக்கேன், அவர்களுக்கும் நான் அனுகிரகம் பண்ண தயாராக இருக்கேன்னு பக்தர்களுக்காகவே இறங்கி பக்தர்களுக்காகவே அனுகிரகம் பண்ணி பக்தர்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு தெய்வமாக ஐயப்ப தெய்வம் இருக்கு. அதனால தான் அந்த மலைக்கும் என்னுடைய பக்தையின் பெயரால் வழங்கட்டும், என்னுடைய பெயரால் வேண்டாம், பக்தையின் பெயரால் வழங்குவதால வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அதை பார்த்து பக்தியோட சிறப்பு என்னங்கிறதை உணர்ந்து கொள்ளட்டும்னு சொல்லி Sabarimalai ங்கிற பெயரை அதுக்கு சூட்டினார். பகவானால சூட்டப்பட்ட பெயர் அது. அப்படி அந்த Sabarimalai யின் மேலே மகாயோக பீடம்ங்கிற அந்த ஸ்ரீசக்கர பீடத்தில் பக்தர்களுக்காகவே இன்றும் வாழ்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வமாக ஐயப்பன் வீற்றிருக்கிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.